எல்லா போர்ஷன்ஸும் முடிச்சிட்டாங்களா அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் அரையாண்டு தேர்வுக்கான போர்ஷன்ஸ் முடிச்சிட்டாங்க. டிசம்பர் 2ஆம் தேதியிலேருந்து ப்ராக்டிகல் எக்ஸாம் ஆரம்பிக்க வேண்டிய காலம். எங்கெங்கெல்லாம் மழை தேங்கி இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் மழையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த மாவட்டத்தில் வந்து ப்ராக்டிகல் எக்ஸாம் நடத்த முடியாத சூழ்நிலை இருந்தது என்று சொன்னால் ஜனவரி மாதம் ஃபஸ்ட் வீக்கில் அதை முடிச்சிருங்க என்று சொல்லியிருக்கிறோம். டிஸ்கஸ் கேட்டிருக்கோம் நாங்கள். எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த பள்ளிக்கூடத்தில் தண்ணி இன்னும் தேங்கிய பாடு இருக்கின்றது, தேங்கிய பிறகும் இபி இஷ்யூஸ் ஏதாச்சும் இருக்கின்றதா, இல்லை உள்ளே நுழைய முடியாதபடி ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்குதா என்கின்ற ஒரு கணக்கு எடுக்க சொல்லியிருக்கோம் நாங்கள். ஸோ எங்கெங்கெல்லாம் எந்தெந்த மாவட்டத்திலும் அதிகப்படியான வெள்ள பாதிப்பு இருக்கின்றதோ அந்த ஹெச்எம்ஸ் மூலமாக, அங்கே இருக்கின்ற டைரக்டர்ஸ் மூலமாக, எங்களுடைய சிஓஸ் மூலமாக வருகின்ற அதன் அடிப்படையில் அதுக்கான கால் எடுப்போம். இப்போதைக்கு 9ஆம் தேதியிலிருந்து அரையாண்டு நடைபெற இருக்கின்ற அந்த எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எங்கே அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நடத்தவே முடியாது என்கின்ற விதத்தில் எங்கெங்கெல்லாம் எங்களுக்கு தகவல் வருகின்றதோ அங்கே இருக்கிறதுக்கு மட்டும் நான் சொன்ன மாதிரி ஜனவரி மாதம் அதுக்கான தேர்வுகள் கண்டிப்பாக நடைபெறும்.
234 தொகுதியிலையும் இன்ஸ்பெக்ஷன் போனீங்க, எப்படி இருக்கு? அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து வரக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா? 2500 தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியா இருக்கு, என்ன தகவல்?
தலைமை ஆசிரியர் காலியாக இருக்கிறது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றத்தில் அதற்கான வழக்குகள் இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அது எங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே இமிடியேட்டாக நாங்கள் வந்து 2500 பேருக்கு இது வழங்குவதற்கு நாங்கள் தயாராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாக இந்த 234 தொகுதிகளும் நாங்கள் நேரடியாக சென்ற பொழுது எங்களுக்கான அனுபவம் என்பது அரசாங்கத்தின் திட்டம் எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கின்றது, அந்த சேர்ந்ததின் காரணமாக அதிகப்படியான மாணவர்களுடைய சேர்க்கையும் அது அதிகமாக இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் நாங்கள் எப்போதுமே சொல்கிற மாதிரி தான் அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பதை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செய்து வருகிறது.
சார், பல மாணவர்களுக்கு புத்தகங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது, மழையில நனைஞ்சிருது. அதுக்கு என்ன நடவடிக்கை சார் எடுக்கப்படும்?
அதாங்க நான் ஏற்கனவே சொன்னதாங்க. 18 பாயிண்ட்ஸில் நீங்கள் சொன்ன மாதிரி மாணவருடைய சேஃப்டி அவரோட சேர்ந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் நேற்று கூட சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, எங்கெங்கெல்லாம் புத்தகங்களோ இல்லை சர்டிஃபிகேட்ஸோ ஏதாச்சும் நனைஞ்சது என்று சொன்னால் உடனடியாக அவர்களுக்கு அங்கே வழங்கக்கூடிய அந்த ஒரு செக்லிஸ்ட் தான் நாங்கள் கேட்டிருக்கோம். அது வரும்பொழுது உள்ளபடியாக அவங்களுக்கு அந்த புது புத்தகங்கள்லேருந்து நோட் புத்தகங்கள்லேருந்து கண்டிப்பாக அங்கே வழங்கப்படும். ஏற்கனவே கடந்த ஆண்டு வந்த மழை காலத்தில் கூட நாங்கள் சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் இந்த மாதிரி புக்ஸ் எதுவாக இருந்தாலும் கீழ்த்தளத்தில் இருந்துச்சுன்னா, ஹெச்எம்ஸ் ரூம்ஸே கீழ்த்தளத்தில் இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதை ஃபஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் மாற்றிக்குவாங்க. எதெல்லாம் வல்னரபிள் ஏரியாஸாக இருக்கின்றது, எங்கெல்லாம் மழை பெஞ்சால் கண்டிப்பாக பாதிப்பு வரும் என்று சொல்லுகின்றார்களோ அங்கே இருக்கின்ற ரூம்ஸ் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரை நீங்கள் மாற்றிங்கன்னு ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் அதை வலியுறுத்தின் காரணமாக பல இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் ஹெச்எம்ஸ் ரூம்ஸ் மாற்றிருக்கிறாங்க. மாற்ற முடியாமல் இருந்து பாதிப்புள்ளாக இருந்துச்சுன்னா உடனடியாக அதுக்கான நோட்டு புத்தகங்கள் வழங்குகின்ற பணியை நான் செய்வோம்.
மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்திக்காம அலுவலகத்திற்கு சென்று நிவாரண உதவிகள் வந்து விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. அதை பத்தி.
இல்லைம்மா, இது கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்மா, கவர்மெண்ட் ரிலேட்டடாக கேள்வி கேட்டு.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.